ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயினுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ஹீரோயின் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு வர வர இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை அப்படின்னு ஹீரோயினை ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஹீரோவும் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் செலக்ட் பண்ண வேண்டாம், என் ட்ரெஸ்ஸை நானே செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் உள்ளே போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டு சரி பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சு கிளம்பலாம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஹீரோ ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து அவளோட வீட்டில் இறக்கி விடுறான். கரெக்டாக அங்கே தேஹா ஆல்ரெடி ஹீரோயினை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். தேஹாவை பார்த்த ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஆமாம் நீ இங்கே என்ன பண்ணுற, எதுக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டதும், நான் ஒன்றும் உனக்காக வெயிட் பண்ணல, நான் ஹீரோயினை பார்க்கணும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தேஹா சொல்கிறான். அவளை பார்த்து வேண்டிய பேச வேண்டிய அவசியம் உனக்கு எதுக்கு அப்படின்னு ஹீரோ கேட்டதும், இங்கே பாருங்க ஏன் டென்ஷன் ஆகிறீங்க, அவர் என்ன பார்க்க தானே வந்திருக்காரு, என்ன விஷயம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறா. இப்போ ஹீரோயின் தேகாவை கூட்டிகிட்டு வந்து தனியாக பேச ஆரம்பிக்கிறா. என்ன விஷயம், எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட சாரி கேட்க தான் வந்தேன், நான் உங்களை வேணும்னே ஃபாலோ பண்ணல, எங்கள் அண்ணன் யார்கிட்டயும் அவ்வளோ பேச மாட்டான், சொல்லப்போனால் ஒரு செவரு மாதிரி, அவனுக்கு ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரையும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுதே, அந்த பொண்ணு யார், அவங்களோட கேரக்டர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் தான் நான் உங்களை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு தேகா சொல்கிறான். இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் அண்ணன் வந்து அவ்வளோ மோசம்லாம் கிடையாது, அவரை மனசளவில் ரொம்பவே தங்கமான மனுஷன், அது அவர்கிட்ட பழகுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவரை மேலோட்டமாக பார்க்க வேணாம், ஒரு மாதிரி சிடு சிடுன்னு எப்போவுமே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கலாம், மற்றபடி அவரோட குணம் அவ்வளோ தங்கமான குணம் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதுமே இதை கேட்குற தேகாவுக்கு நல்லாவே புரியுது, இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சின்சியராக லவ் பண்ணுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு லைட்டாக சிரிச்சுட்டு சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும், அடுத்த வாரம் அந்த மாடல் பையனுக்கு ஒரு கான்சர்ட் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு தேகா சொன்னதான் ஹீரோயின் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். கையை கொடுத்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான். இதை தூரத்துல இருந்து பார்த்த ஹீரோ, ஏன் ஏன் என்ன நடக்குது, என்ன ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வேகமாக அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்கான் கோவத்தில். அட ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க, ஒன்றும் இல்லை, அவருக்கு thanks தான் சொன்னேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போ ஹீரோ தேகாவை அனுப்பி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன நான் ஒரு சின்ன தப்பு பண்ணதுக்கு என்னை என்னை வந்து பலூனெல்லாம் தூக்கிட்டு ரோடு ரோடாக அலைய விட்டேன், அவன் வந்து ஒரு சாரி கேட்டதை அவனை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், ஆமாம் அவன் மனுஷத்தனமாக நடந்துக்கிறாரு, சாரி கேட்டாரு மன்னிச்சேன், இப்போ அதில் என்ன இருக்குது அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், அப்போ என்னைய பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இங்கே பாருங்க, நீங்களும் அவரும் ஒன்று கிடையாது, ஏன்னா நான் ஒன்றும் அவர் பின்னாடி போக போகிறது கிடையாது, இன்னொரு டைம் அவரை பார்க்க போகிறது கிடையாது, உங்களுக்கு புரியுதுல்ல அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், ஆ நீ இன்னொரு டைம் வேறு அவரை போய் பார்ப்பியா, பார்த்து தான் பாரு, அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியும் அப்படின்னு ஹீரோ திட்டிகிட்டு இருக்கான். இப்படியே நாட்களும் நகருது. கரெக்டாக அந்த பார்ட்டி நடக்கிற நாளும் வந்துடுது. பார்ட்டிக்கு ஹீரோயின் கிளம்பிட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பணக்காரவங்களா இருப்பாங்க, விஐபிஸாக இருப்பாங்க. ஹீரோயின் நார்மலான ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இந்த மாதிரியான ஒரு டைம் பார்ட்டி கூட போனதே கிடையாது. அதனால ரொம்ப பதட்டமாக இருக்குது. இங்கேருந்து கிளம்பி அவள் போயிட்டு இருக்கா பார்ட்டிக்காக. அங்கே ஹீரோவும் பார்ட்டி நடக்கிற இடத்துல ரொம்பவே பரபரப்பாக அங்கே வர கெஸ்டெல்லாம் வரவேற்றுட்டு அப்படியே பம்பரமாக சுற்றிட்டு இருக்கான். ஹீரோவுக்கு கரெக்டாக அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு பார்த்தா டடா தான் வந்திருக்கா, நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு ஹீரோ வேகமாக போய் ஹீரோயினை கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு வரான். இந்த டைமில் ஹீரோயினுக்கு இன்னுமே ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஏன்னா சுற்றி இருக்கிற எல்லாருமே அவளையே பார்க்குற மாதிரி அவளுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஹீரோவும் ஒரு நிமிஷம் ஹீரோயினை அப்படி கண்ணு தட்டாமல் பார்த்துட்டு இருக்கான். என்னாச்சு, நான் எதுவும் ரொம்ப சொதப்பிட்டேன்னா, ட்ரெஸ்ஸு நல்லா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீ ரொம்பவே அழகாக இருக்க, சொல்லப்போனால் ஒரு தேவதை மாதிரி இருக்க, அதனால தான் உன்னை அப்படியே கண் தட்டாமல் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இந்த நேரத்தில் உனக்கு இது தேவையா அப்படின்னு மைண்டில் நினச்சிட்டு, சரி சரி நீங்கள் வந்த கெஸ்ட்டெல்லாம் கவனிங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை பரவாயில்ல நான் உன் கூடயே இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது கரெக்டாக ஹீரோவோட ஃப்ரெண்ட் வந்துடுறான். நான் டடாவை பார்த்துக்கிறேன், நீ போய் கெஸ்ட்டை வரவேறு, உனக்காக தான் எல்லாரும் காத்திருக்காங்க அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொன்னதும் சரின்னு ஹீரோ கிளம்பி போயிடுறான். ஹீரோயின் கிட்ட என்ன ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க போல அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்லும்போது, ஆமாம் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கேன், ஏன் என் மூஞ்சில் அவ்வளோ அப்பட்டமாக தெரியுதா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ரொம்ப தெரியல ஆனால் கொஞ்சம் தெரியுது அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொன்னதும் அப்படியா அப்படின்னு அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்கா ஹீரோயின். ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, உங்களோட ஹீரோ உங்கள் முன்னாடி தானே இருக்காரு, நீங்கள் என்ன ஆபத்துன்னு சொன்னாலும் சட்டுன்னு வந்து உங்கள் முன்னாடி நிற்க போகிறாரு, அப்புறம் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு கேட்டதும் ஹீரோயினும் ஹீரோவை திரும்பி பார்க்குறா. ஹீரோவும் அங்கே வர்ற கெஸ்ட்டை வரவேற்கிற மாதிரி இல்லை, அப்பப்போ அவளையே திரும்பி திரும்பி பார்த்து சைகையில் நீ சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரி எதையாவது கேட்டுகிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரொமான்ஸ் பண்ணி ஜாலியாக இருக்கிறத பார்க்குற ஹஞ்சுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. ஏன்னா ஹஞ்சுவும் அந்த பார்ட்டிக்கு வந்திருப்பா. இவங்க ரொமான்ஸ் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்களே, இது எப்படியாவது கெடுக்கணுமே அப்படின்னு அடுத்த திட்டத்தை அவ தீட்ட ஆரம்பிக்கிறா. இப்போ ஹீரோயினும் அங்கே இருக்க ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு போகிறா. ஏன்னா அவளுக்கு அந்த ஹீல்ஸ்லாம் இது வரைக்கும் போட்டதே இல்லை, இந்த ஃபங்க்ஷனுக்காக போட்டு வந்திருப்பா இல்லையா, அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு அவள் காலுக்கு அப்படியே லைட்டாக ஒத்தடம் கொடுத்துட்ருக்கா. கரெக்டாக இந்த இடத்துக்கு ஹஞ்சு வந்துடுறா. எப்படா இவ தனியாக மாட்டுவான்னு காத்திருந்தாலும் என்னவோ தெரில, வந்ததுமே என்ன அவனோட ஸ்டேட்டஸ்க்கு வெறும் ஒரு மணி நேரம் கூட உன்னால் ஈடு கொடுக்க முடியல, உனக்குலாம் ஏன் இந்த ஆசை, அவனோட பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தானே அவன் பின்னாடி அலையிற, உங்களோட கேரக்டர்லாம் ஏன் தான் இவ்வளோ சீப்பாக இருக்கோ தெரில, அதனால தான் நாங்கள்லாம் லோ கிளாஸ் ஆளுங்கக்கிட்ட வச்சுக்கிறதே இல்லை அப்படின்னு ஹஞ்சு சொல்கிறா. இதை கேட்குற ஹீரோயினுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. இருந்தாலும் நமக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா ரெஸ்பெக்டாக, அதை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹீரோயின் ஹஞ்சுவை முறைச்சி பார்த்துட்டு இருக்கா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.